வக்கரதுண்ட மகாகாயா சூரியகோடி சமப்பிரபா நிர்விக்னம் குருமே தேவா சர்வ காரியேஷு சர்வதா. சிவாய நமஹ. அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திரிவேணி சிவாச்சாரியார். Bakthimayam யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். மகர ராசிக்கு உண்டான பலன்களை கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். இந்த குரோதி வருடம் எப்படி இருக்குங்கிறது நல்லா கவனிங்க. மகர ராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி போயிட்டு இருக்கு, இது ஒரு பக்கம் இருந்தாலும் சனி பகவான் வந்து நல்ல பலனைத்தான் வந்து மகர ராசிக்காரங்களுக்கு செய்வாங்க. ஏன் அப்படின்னா மகர ராசிக்காரங்களுக்கு ராசிநாதனே சனி பகவான் தான். அதனால் ராசிநாதனே வந்து உங்களுக்கு கெடுமை சொல்லும்படியான அமைப்பில் இருக்கவே மாட்டார். அதனால் இரண்டாம் அதிபதி மூன்றாம் பாவத்திலே ஆட்சி பலம் பெறுகிறார் அப்படின்னு தான் இதுக்கு ஒரு அமைப்பு. அதனால் ஏழரைனால கொஞ்சம் கொஞ்சம் தடைகள் அப்படிங்கிறது த கொஞ்சம் தாமதங்கள் ஏற்படலாம். இருந்த போதிலும் அவர் மூணுல ராசிநாதன், அதாவது இரண்டாம் பாவத்திலே வலிமை ஆட்சி பெறுறதுனால பொருளாதார வளர்ச்சிகள் இருக்கும். கடன் சுமை இருந்தால் கடன்கள் குறையும். ஏன்னா ஆறாம் அதிபதி இல்லைங்களா, ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புத பகவானும் இந்த வருடத்தில் அவருக்கு ஒரு நல்ல வக்கர காலங்கள் எல்லாமே இருக்கு. அதனால உங்களுக்கு கடன் சுமை வெகுவாக குறையும். இந்த வருடத்தில் ஒரு நல்ல அமைப்புகள் உள்ளது. குறிப்பாக சொல்லணும்னா இந்த வருடம் செப்டம்பர் மாதத்திலே ஆறாம் அதிபதி எட்டாம் பாவத்திலே போகிறார். அந்த சமயம் ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புத பகவான் அஷ்டமஸ்தானத்திலே போகக்கூடிய அமைப்பு கடனை நிவர்த்தி செய்யக்கூடிய அமைப்பு. அதனால் செப்டம்பர் மாதத்துக்கு மேலே கடன் பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைஞ்சிரும். தேவையற்றமாக இப்போ வட்டி போயிட்டு இருக்கே, இவ்வளோ தூரம் நம்ம இவ்வளோ தானே நம்ம கொடுத்த வட்டி எக்கிறதுக்கு வசூல் கொடுத்துருந்தா அத்தனை நேரம் எல்லாத்தையுமே கொடுத்து முடிச்சிருக்கலாமே, இவ்வளோ நேரம் நம்ம வட்டியை மட்டுமே கட்டின்னு இருக்கோமே நினச்சி கொண்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல மாற்றங்கள் ஏற்படவிருக்கின்றது. கடன் சுமை குறையும். செப்டம்பர் மாதத்துக்கு அப்புறம் ட்ரமாட்டிக்காக உங்களுக்கு குறைய போகிறது. ஒரு நல்ல அமைப்பு இருக்குங்க, நல்லா கவனிங்க. அதே மாதிரி இன்னொரு சிறப்பு இந்த வருடம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நாலாம் பாவத்திலே இருந்த குரு பகவான் ஐந்தாம் பாவத்திற்கு மாறுகிறார். ஐந்தாம் பாவத்திலே குரு பகவான் நல்ல அமைப்பு. குரு பகவானுக்கு மூன்று இடம் ரொம்ப சிறப்புங்க. பதினொன்று, ஒன்பது, அஞ்சு, இது மூணுமே ரொம்ப சிறப்பு வாய்ந்த இடம். அதில் உங்களுக்கு ஐந்தாம் பாவத்தில் குரு பகவான் இருக்கிறாரு மகர ராசிக்கு. அதனால ஒரு நல்ல ஒரு பிளஸ் அப்படின்னு சொல்லலாம் உங்களுக்கு. மூன்றாம் பாவத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கும் உங்களுடைய சகோதர சகோதரியிடம் சின்ன மனஸ்தாபங்களை அல்லது கொஞ்சம் தள்ளி அவங்களோட கொஞ்சம் தள்ளி போக வேண்டிய சூழ்நிலைகளை ஏற்படுத்தலாம். அதே மாதிரி உங்களுக்கு மகர ராசிக்காரங்களுக்கு ஒன்பதாம் பாவத்திலே இருக்கக்கூடிய கேது பகவான் ஒரு கூடுதலான அமைப்புன்னே சொல்லலாம். அது எப்படின்னா குலதெய்வ வழிபாடுகள் ஏதாவது தாமதமாயிட்டு இருக்கு, இந்த சாமியை கும்பிடணும், நானாக கும்பிடாம தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கு, இந்த சுவாமியை நான் நினைக்க போயிட்டு வரணும்னு நினச்சா நான் போக முடியல, அல்லது இந்த சுவாமிக்கு நான் இதுக்காக பிரார்த்தனை பண்ணிட்டேன், வீடு கட்டினா நடந்து வரேன்னு வேண்டிக்கிட்டேன், குழந்தை பிறந்தா நான் மட்டும் வரேன்னு வேண்டிக்கிட்டேன், அதெல்லாம் எதுவுமே நான் செய்ய முடியல, காலதாமதம் ஆகிட்டே இருக்குங்க எப்போதாங்க இதெல்லாம் நான் செய்து முடிக்க முடியும்னு நீங்கள் நினைத்து கொண்டிருந்தால் வரக்கூடிய காலத்திலே கேது பகவான் ஐந்து ஒன்பதாம் பாவத்திலே இருந்து அதே இடத்தை ஐந்தாம் பார்வையாக குரு பகவான் ஐந்தாம் வீட்டிலிருந்து பார்க்கின்றபடியினாலே தெய்வ வழிபாடுகள் வலிமையாகும் மகர ராசிக்காரங்களுக்கு. அதான் முக்கியம். மேலும் வந்து மகர ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வருடத்திலே ஆஞ்சநேயர் வழிபாடு மிக மிக அவசியமாக உள்ளது. ஏன்னா சனி பகவான் கால தாமதத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பிலே சனி பகவானினுடைய உபாதைகள் கடுமையாக குறைவதற்கு ஆஞ்சநேயர் வழிபாடு மிக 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 அவசியம். ஏன் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஏனென்றால் சனி பகவானினுடைய அந்த ஆளுமைக்குள்ள யாரா யாருமே மாட்டாம கிடையாது. கிராமபிரானாக இருந்தாலும் சரிதான், அதே மாதிரி சிவபெருமானாக இருந்தாலும் சரிதான். சனி பகவானினுடைய கொடூர பார்வையிலிருந்து தப்பித்தவர்கள் இருவர்கள். ஒன்று விநாயகப் பெருமான், அவர் விநாயகப் பெருமான் கதை தெரியும், நாளைக்கு வா நாளைக்கு வா அப்படின்னு அவரை மாற்றி விட்டாரு. அதே மாதிரி அடுத்ததாக ஆஞ்சநேய பகவான். ஆஞ்சநேய பகவான் என்ன செய்கிறார் அப்படின்னா ராமபிரானுக்காக ராம பாலத்தை கட்டி கொண்டிருக்கிறார். அந்த கட்டி கொண்டு இருக்கக்கூடிய சமயத்திலே ஆஞ்சநேயருடைய அதுக்கு வந்து சனி பகவான் வந்து உன்னை நான் பிடிக்க போறேன் அப்படின்றார். என்னை ஏன்பா பிடிக்கிற, உனக்கே இந்த வேலை அப்படின்றார். இல்லை இல்லை, என்னுடைய கர்மா மற்றவங்களுக்கு கர்மாக்களை நான் கொடுத்தே ஆக வேண்டும், அதனால் உனக்கு நான் அந்த கர்மாவை கொடுக்கணும் அப்படின்றார். சரி அப்படின்னு தலையில உட்கார்றார். ஆஞ்சநேயர் அந்த சமயத்தில் என்ன பண்றார் அப்படின்னா ராம நாமாங்கிதமான ராமபிரானுடைய எழுத்து எழுதிய அந்த கல்லை தன் தலையிலே வைத்து சுமந்து கொண்டு போய் அந்த வந்து ராமேஸ்வரத்திலேருந்து அந்த சேது சமுத்திரத்திலே பாலத்தை கட்டுகிறார். அது மாதிரி தலையில வச்சு வச்சு அந்த கல்லை போடும்போது என்ன ஆகுதுன்னா அந்த தலையில ஏற்படக்கூடிய பாரத்தை ஆஞ்சநேயர் தாங்குகின்றார். ஆனால் ஆஞ்சநேயனுடைய சிரசுக்குள் வாசம் செய்கின்ற சனி பகவானினால் அந்த பாரத்தை தாங்க முடியவில்லை. அதனால் அதில் வச்சு வச்சு ஏகும்போது அவரை பந்தனம் பண்ணாப்புல அவரை பிடிச்சி அமுங்கி போயிட்டார் அந்த இடத்துல. அதுக்கப்புறம் சனி பகவானே கெஞ்ச ஆரம்பிச்சிட்டார், என்னை விட்டுடுப்பா, உன்னுடைய தலையிலேருந்து என்னை பொறுமையாக இறக்கி விட்டுடு, என்னால் உன் தலையிலே வாசம் பண்ண முடியல அப்படின்றார். அப்போ தான் வந்து உன்னை இறக்கி விட்டா எனக்கு என்ன முடியும் அப்படின்னப்போ உன்னுடைய அன்பர்கள், உன்னுடைய பக்தர்கள், உன்னை நாடி வருபவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு என்னுடைய கொடூரமான பார்வைகளுடைய தாக்குதல் இருக்காது அப்படின்னு சொல்றார் சனி பகவான். அதனால தான் ஆஞ்சநேயர் வழிபாடு அப்படிங்கிறது சனி பகவானினுடைய கொடூர பார்வையிலிருந்து நிவர்த்தியை தரும். அதனால ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யுங்க, சனி பகவான் நல்ல பலனையே உங்களுக்கும் வழங்குவார்.